கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே மண்டைக்காடு எனும் ஊரில் அமைந்துள்ளது மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில். ஓட்டுடன் கூடிய கூரையுடன் மலையாள கோயில்களின் சாயலை ஒட்டியே கோயில் அமைந்திருக்கிறது. இக்கோயில் ஏழாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் கட்டப்பட்டதாக கேரள வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். ஆதிசங்கரரின் சீடர் ஒருவர் இங்கு அமைத்த ஸ்ரீ சக்கரம் அம்மனின் வடிவமாக இருந்து பக்தர்களை காக்கிறது என்கிறது தல வரலாறு.
வணக்கம். நான் வந்து மண்டைக்காடு பகவதியம்மன் திருக்கோயில் கோயிலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இந்த திருக்கோயில் வந்து பார்த்திங்கன்னா பல வருஷங்களுக்கு முன்னாடியே உருவான கோயில், சுயம்பு வடிவான கோயில் இது. அம்பாள் வந்து இங்கே புற்று வடிவாக காட்சி கொடுத்துட்ருக்கிறா. இந்த கோயில் வரலாறு பார்த்திங்கன்னா ஸ்ரீ சக்கரம் வச்சு இந்த கோவிலில் ஒரு சித்தர் பூஜை பண்ணுறதான வரலாறு இருக்குது. அந்த ஸ்ரீ சக்கரத்தை அவருடைய காலகட்டத்தின் சேஷம், அதாவது அவருடைய ஜீவசமாதி காலத்திற்கு பிறகு இந்த ஸ்ரீசக்கரமானது இந்த கோவில் ஸ்ரீசக்கரத்தை சுற்றி புற்று வளர்ந்து அது இந்த கோவிலாக உருவானதாக இங்கே வரலாறு. இந்த கோயில் பார்த்திங்கன்னா மண்டைக்காடுங்கிறது மந்தை காடுன்னு தான் முன்னாடி சொல்லுவாங்க. ஆக்சுவலி இது வந்து ஒரு ஆடு மாடு மேய்க்கக்கூடிய மந்தையான ஏரியா. மந்தை மந்தைங்கிற பேர் தான் கடைசியில் மண்டைக்காடாக மாறினது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்தில் ஆடு மாடுகள் மேய்க்கக்கூடியவங்க வந்தபோது அவங்களுடைய பாதம், அவங்க விளையாடிட்டு இருக்கும்போது பாதம் பற்று அம்பாளுடைய புற்றுநிலிருந்து ரத்தம் கசிந்ததாகவும், அதுக்கப்புறமாக அம்பாள் இங்கே குடியிருக்கிறதாக நினச்சி ஒரு கு குடில் கட்டினதாகவும், வருங்காலங்களில் கேரளாவினுடைய மகாராஜா வந்து அம்பாள் அவருடைய கனவில் தோன்றி இந்த கோயில் கட்டினதாகவும், இந்த கோயில் அவர் மூணு தடவை இடித்து கட்டினதாகவும் இங்கே சொல்லப்படுறாங்க.
பகவதி அம்மனின் சிறப்பே புற்றுதான். பதினைந்து அடிக்கு உயர்ந்து நிற்கும் புற்றின் மேல் அம்மனின் முகம் சந்தனத்தால் உருவாக்கப்பட்டுள்ளது. அதற்கு முன்பாக வெண்கல சிலையாக நின்ற கோலத்திலும் மற்றொரு வெள்ளி சிலையாக அமர்ந்த கோலத்திலும் அம்மன் அருள் மழை பொழிகிறாள். இங்கு வந்து வழிபட்டால் வேண்டியது நடக்கும் என்பது ஐதீகம். பெண்களின் சபரிமலை என எல்லோராலும் அழைக்கப்படும் மிக பிரபலமான கோயில். கேரளா சபரிமலை போலவே இங்கு மாசி கொடை விழாவை ஒட்டி கேரளத்து பெண்கள் நாற்பத்தோரு நாட்கள் விரதமிருந்து இருமுடி கட்டி பகவதி அம்மனை தரிசிக்கின்றனர்.
அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா Mandaikadu Bhagavathi Amman திருக்கோயில் பார்த்தீங்கன்னா புற்று வருஷத்துக்கு ஒரு நெல் மணி அளவு வளர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். அது வந்து அம்பாளுடைய சங் அதாவது மகாராஜாவினுடைய சங்கல்பம்படி, அதாவது மூணு தடவை கோவிலை இடித்து கட்டினதுக்கப்புறம், இந்த கோவில் மூணு தடவை மகாராஜா இடித்து கட்டினதுக்கப்புறம் அம்பாள் கிட்ட சங்கல்பம் வாங்கிக்கிட்டதா சொல்லுவாங்க. அம்பாள் கிட்ட என்னால் இனிமேல் கோவிலை நீ வளர வளர இடித்து கட்டிகிட்டு இருக்க முடியாது, அதனால் ஒரு வருஷத்துக்கு ஒரு நெல் மணி அளவு தான் நீ வளரணும்னு சொல்லி சங்கல்பம் வாங்கினதுக்கப்புறம் இந்த கோயில் கேரளாவினுடைய ஒரு கேரள கேரளாவில் தான் இது கோயில் மெயினாக முதல்ல ரீச் ஆகிருந்தது. பெண்கள் சபரிமலைன்னு சொல்லுவாங்க. சபரிமலைக்கு ஆண்கள் எப்படி இருமுடி கட்டி போகிறாங்களோ அதே மாதிரி இங்கே சபரி இங்கே வந்து கேரளாவிலேருந்தும் தமிழ்நாட்டில் இருந்தும் பல மாநிலங்களில் இருந்தும் லேடிஸ் வந்து இருமுடி கட்டி வந்து பொங்கால வழிபாடு பண்ணி அம்பாளை சேவிச்சுட்டு போவாங்க.
இக்கோயிலில் கொடுக்கப்படும் மண்டையப்பம் மிகவும் பிரசித்தி பெற்றது. பிரசாதமாக புட்டமுதும் கொடுக்கப்படுகிறது. வேண்டுதல் நிறைவேற கோயில் வளாகத்தை சுற்றிலும் பொங்கல் வைத்து வழிபடுகின்றனர்.
இங்கே பார்த்தீங்கன்னா மாசி மாதம்தான் விசேஷமான நாள். அம்பாளுக்கு வந்து மாசி மாதம் பத்து நாள் திருவிழா நடக்கும். பத்து நாள் திருவிழா வந்து இங்கே வந்து அம்பாளுக்கு நட்சத்திர கணக்கெலாம் நாங்கள் திருவிழா எடுக்கிறதில்ல. இங்கே வந்து மாசி மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை தான் இங்கே பிரதானமான நாள். அன்னைக்கு ராத்திரி ஒடுக்கு பூஜை நடக்கும். அம்பாள் வந்து காளி ரூபமாக இங்கே இருக்கிறா. இங்கே பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து தலைவலி, கைவலி இந்த மாதிரி வரக்கூடியவங்க, நோய் நொடியில் வரக்கூடியவங்க, அப்புறம் திருஷ்டி தோஷம், சத்ரு தோஷம் இந்த மாதிரி தோஷங்களுடைய வரக்கூடியவங்க, கல்யாண தடங்கள், குழந்தை பாக்கியத்துக்கு இந்த மாதிரி விஷயத்துக்கு, வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் வர்றதுக்கு, இந்த மாதிரி எல்லா நேர்த்தி கடனும் இங்கே வந்து அம்பாள்கிட்ட வேண்டி அவளுக்கு பொங்காலை போட்டு வழிபட்டால் நம்மளுடைய பிரார்த்தனைக்கான பலன் கிடைக்கிறோங்கிறது வரலாறு.
இங்கே பிரதானமான வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா மண்டையப்பம், புட்டாமிர்தம், அரவண பாயசம், உண்ணியப்பம், இந்த மாதிரி இந்த மாதிரி வழிபாடுகள் தான் இங்கே பிரதானமாக வைக்கிறது. Mandaikadu Bhagavathi Amman திருக்கோயிலில் வருஷத்துக்கு வலிய படுக்க பூஜை, ஒடுக்கு பூஜைன்னு நடத்தும் நடக்கும். அது ஜாமத்தில் தான் நடக்கும். இந்த ரெண்டு பூஜையும் தான் விசேஷமானது. வலிய படுக்க பூஜைங்கிறது வருஷத்தில் மூணு வாட்டி நடக்கும். இங்கே வந்து அம்பாளுடைய நட்சத்திர சங்கல்பம் வந்து பரணி நட்சத்திரம். அந்த பரணி நட்சத்திரம், அதாவது மீன மாத பரணி நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு வாட்டி நடக்கும் அந்த வலிய படுக்க பூஜை. அப்புறமா கார்த்திகை மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை, கடைசி வெள்ளிக்கிழமை சாரி கடைசி வெள்ளிக்கிழமை கார்த்திகை மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை ஒரு வாட்டி நடக்கும். அப்புறம் உல்ச திருவிழா, மாசி மாத கடைசி வெள்ளிக்கிழமை திருவிழா அன்னைக்கு ஒரு வலிய படுக்கை நடக்கும். இப்படி மூணு வலிய படுக்கை பூஜை வருஷத்தில் மூணு வாட்டி நடக்கிறது தான் இங்கே பிரதானமான வழிபாடு.
வேம்பு மரம் கோயிலின் தல விருட்சமாக உள்ளது. கல்யாண வரம், குழந்தை வரம், உடல் உறுப்புகளில் குறைபாடு, கண் திருஷ்டி தோஷம் போன்றவற்றிற்காக இங்கு பிரார்த்தனை செய்யப்படுகிறது. மாசி மாத கொடை விழா இங்கு சிறப்பானது. மாசி கொடை விழாவின் நிறைவு நாள் நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு ஒடுக்கு பூஜை நடைபெறும். இது பகவதி அம்மனுக்கு சோறு ஊட்டும் நிகழ்ச்சி. இந்த ஒடுக்கு பூஜைக்காக கோயிலுக்கு அருகே உள்ள சாஸ்தா கோயிலில் உணவுகளை தயாரித்து நீளமான வெள்ளை துணியால் மூடி ஊர்வலமாக எடுத்து வருவார்கள். அப்போது லட்சக்கணக்கான மக்கள் சூழ்ந்திருந்தாலும் ஒரு சின்ன சத்தம் கூட கேட்காது என்பது சிறப்பு. அம்மனுக்கு படையல் போடும்போது எந்த இடையூறும் இருக்கக்கூடாது என்பதே இதன் ஐதீகம்.
Mandaikadu Bhagavathi Amman திருக்கோயில் மேல் சாந்தி, நான் இங்கே மேல் சாந்தியாக பணிபுரிஞ்சிட்ருக்கிறேன். இங்கே ஒரு வரக்கூடிய பக்தர்கள் அம்பாளை சேவித்து நல்ல ஒரு பலன் கிடைக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான வாய்ப்புன்னு நான் நினச்சிக்கிடுறேன். மண்டைக்காடுக்கு வரக்கூடியவங்க, கேரளாவிலேருந்து வரக்கூடியவங்க திருவனந்தபுரத்துலேருந்து மண்டைக்காடுக்குன்னு டைரெக்டாகவே பஸ் இருக்குது. கன்னியாகுமரி, அதாவது கன்னியாகும Nagercoil வந்து வரக்கூடியவங்க வடசேரியிலேருந்து மண்டைக்காடுக்குன்னு ஸ்பெஷல் பஸ் இருக்குது. இல்லைன்னா ம மண்டை மார்க்கெட் வழியாக வரலாம். மண்டை மார்க்கெட் வந்து அங்கேருந்து டே எப்போவுமே Mandaikadu Bhagavathi Amman திருக்கோயிலுக்கு வாகன போக்குவரத்து இருக்குது.
கோவில் டைமிங் சொல்லுங்கள் சார்.
கோயில் டைமிங் பார்த்திங்கன்னா இங்கே நாலு கால பூஜை இருக்குது. காலையில் நாலரை மணிக்கு நட திறக்கும், அஞ்சரை மணிக்கு அபிஷேகம், ஆறரை மணிக்கு உஷ தீபாராதனை, மத்தியானம் ஒரு மணிக்கு உச்ச தீபாராதனை. அதனால நான் அது அதுக்கப்புறம் நட சாத்திடுவோம். சாயந்தரம் அஞ்சு மணிக்கு பழையபடி நட திறக்கும். ஆறரை மணிக்கு சாயரட்ச பூஜை, எட்டு மணிக்கு அத்தாள பூஜை. எட்டு மணி பூஜை முடிஞ்சோடனே நட சாத்திடுவோம். இது வந்து டெய்லி டைமிங். இதில் எந்த மாற்றமும் இல்லை. மாதந்தோறும் கடைசி செவ்வாய்க்கிழமை மட்டும் அம்பாள் வந்து பல்லக்கில் வீதி உலா வருவாள். அன்னைக்கு மட்டும் இரவு பதினோரு மணி ஆயிரும்.